ஆண்டாள் திருவடிகளே சரணம். நமஸ்காரம். ஆண்டாள் யாரு? கோதை. கோதைன்னா பூமாலை. இவள் பாடியதோ சங்கத்தமிழ் பாமாலை. இயல், இசை, நாடகம்னு முத்தமிழும் அதில் இருக்கு. இதில் ஒரு மாலை இல்லை, முப்பது மாலை இருக்கு. முதல் பாட்டு பாரோர் புகழ் மாலை, இரண்டாம் பாட்டு உய்வு மாலை, மூன்றாவது பாட்டு செல்வ மாலை, நான்கு மகிழ் மாலை, ஐந்து பிள்ளை மாயும் மாலை, ஆறு குளிர் மாலை, ஏழு தேச மாலை, எட்டு அருள் மாலை, ஒன்பது திருநாம மாலை, பத்து தேற்ற மாலை, பதினொன்று பொருள் மாலை, பனிரெண்டு அறிவு மாலை, பதிமூன்று கள்ளம் தவிர் மாலை, பதினான்கு பாடல் மாலை, பதினைந்தும் பாடல் மாலை, பதினாறு நேச மாலை, பதினேழு உறங்கா மாலை, பதினெட்டு மகிழ்ச்சி மாலை, பத்தொன்பது தகவு மாலை, இருபது நீராட்டு மாலை, இருபத்தி ஒன்று புகழ் மாலை, இருபத்தி இரண்டு சாப நிவாரண மாலை, இருபத்தி மூன்று ஆராய்ச்சி மாலை, இருபத்தி நான்கு இரக்க மாலை, இருபத்தி ஐந்து வருத்தம் தீர் மாலை, இருபத்தி ஆறு ஆலின் இலை மாலை, இருபத்தி ஏழு கூடியிருந்து குளிர் மாலை, இருபத்தி எட்டு பறை தரு மாலை, இருபத்தி ஒன்பது காமங்கள் மாற்று மாலை, முப்பது திரு அருள் மாலை என்று சங்கத்தமிழ் மாலை முப்பதுன்னு ஆண்டாள் நமக்கு வழங்கி இருக்கா. சங்கத்தமிழ் மாலையில் சங்கம் அப்படின்னா கூட்டம்னு அர்த்தம். குரூப், கூட்டம் கூட்டமாக அடியார்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து சத் சங்கமாக இதை நம்ம அனுபவிக்கணும். தனியாக உட்காந்து அனுபவிக்கக்கூடாது. தனியாக பாசுரம் சொல்லலாம், ஆனால் கேட்பது, விரிவுரையை கேட்பது எல்லாருமா கூடி இருந்து கேட்கணும். பஞ்சலட்சம் குடிப்பெண்களும் திரள் திரளாக அனுபவித்த மாதிரி நாமளும் அனுபவிக்கணும். சங்கம்ங்கிறதுக்கு மற்றொரு அர்த்தம் அபிமானம், ஆசை, விருப்பத்துடன் அனுபவிக்கணும் அப்படின்னும் சொல்வார். சங்கம்னா சங்க பலகையில் வைக்கப்பட வேண்டிய உயர்ந்த கிரந்தம் இது. நம்மாழ்வாரின் பிரபந்தம் உயர்ந்ததுங்கிறத காட்டுறதுக்காக மதுரகவி ஆழ்வார் கண்ணன் கழலினை நண்ணும் மனமுடையீர் எண்ணும் திருநாமம் திண்ணம் நாரணமேன்னு இந்த முழு பாசுரத்தை கூட அவர் எழுதலை. கண்ணன் கழலினைங்கிற வார்த்தைகளை மட்டும் எழுதின ஓலைய சங்கப்பலகையில் வச்சு நதி பிரவாகத்தில் விட்டார் மதுரகவி ஆழ்வார். அந்த ஓலை முழுகாம தவளை தத்தி தத்தி வர மாதிரி பிரவாகத்தை எதிர்த்துண்டு அது மீண்டும் வந்ததுனால சங்க புலவர்கள் ஏத்துண்டுட்டா. அது மாதிரி ஆண்டாளின் திருப்பாவையும் சங்க பலகையில வைக்கப்பட வேண்டிய பெருமை வாய்ந்த கிரந்தம் அப்படின்னு சொல்லப்படுறது. இது ஒரு தமிழ் மாலை. தமிழுக்கே உரிய சிறப்பு எழுத்து ழ. அந்த ழங்கிற எழுத்தை ஆண்டாள் ஆழிமழை கண்ணா அப்படிங்கிற திருப்பாவை பாசுரத்தில் பதினோரு முறை பயன்படுத்தி இருக்கா. ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியம் தோளுடைய பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து தாழாதே சர்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய் அப்படின்னு. அதில் எண்ணி பாருங்கோ, பதினோரு முறை இந்த ழா வந்திருக்கும். செவிப்பூ வேணும்னு கண்ணனை கேட்டா அந்த ஒரு புஷ்பத்தை கொடுத்தான். அப்படி கொடுத்தவனுக்கு முப்பது புஷ்பங்களை மாலையாக சமர்ப்பிச்சுட்டான். இந்த முப்பதும் முப்பது ரத்தனங்கள். இந்த ரத்தன ஹாரத்தில் ஒரு ரத்தனம் குறைஞ்சாலும் அதோட சோபை குறைஞ்சிடும். அதனால இந்த முப்பதையும் தப்பாம சொல்லணும், ஒன்றை கூட விடக்கூடாது. தப்பு தப்பா சொன்னாலும் பலனை கொடுத்துடுவா ஆண்டாள். ஆனாலும் பிழை இல்லாமல் சொல்லணுங்கிறத தப்பாமேங்கிற பதத்தில் இரண்டு அர்த்தம் தொனிக்கிற மாதிரி எத்தனை அழகாக வச்சிருக்கா பாருங்கோ நம்ம ஆண்டாள். ஒரு பாசுரத்தை கூட மிஸ் பண்ணாம சொல்லணும், ஏன்னா அதில் உள்ள அனுபவம் போயிடும். முப்பதாவது பாசுரம் மட்டும் சொன்னால் பலன் உண்டு, அதில் சந்தேகம் இல்லை. இருபத்தி ஒன்பதாவது பாசுரத்தை மட்டும் தெரிஞ்சுண்டா திருப்பாவாய் திருப்பாவையோட மொத்த சாரமும் தெரிஞ்சு போயிடும். இல்லை பதினஞ்சாவது பாசுரத்தை தெரிஞ்சுண்டா மொத்த திருப்பாவையும் கேட்ட மாதிரி, இதில் சந்தேகமே இல்லை. ஆனால் ஒரு பாட்டு மிஸ் ஆனாலும் அதில் உள்ள அனுபவத்தை மிஸ் பண்ணிடுவோம். மானசீகமாக ஆயர்பாடிக்கே போய் அடுத்தடுத்து அடுத்தடுத்து அவனை மடக்கி பிடிச்சு அவன் கோபிகைகள் கிட்ட சரண்டர் ஆனதை ரசிக்கிற அனுபவம் போயிடும். அதனால தான் சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமல் சொல்லணும் அப்படிங்கிறா நம்ம ஆண்டாள். திருப்பாவை ஒரு கிரந்தம் தெரிஞ்சுண்டாலே நாலாயிரமும் தெரிஞ்சுண்ட மாதிரி. இது பாதகங்கள் தீர்க்கும், பரமனடி காட்டும், வேதமனைத்துக்கும் வித்தாகும், கோதைத்தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதுவும் வம்பு அப்படின்னு சொல்லிட்டார்கள். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.